வாழைக்காய் பொடி மாசு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கோம். வெந்தோனையே ஆஃப் பண்ணிடணும். வாழைக்காய் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அப்படியே குழவிய வச்சு நச்சா போதும். கொஞ்சமாக சின்னமாக நச்சிடணும். ஒரு நெய் வாழைக்காவை அப்படியே ஒரு நெய் நச்சிடணும். நச்சிட்டா பொடி மாசு. பொடி மாசு செய்ய வாழைக்காவை அவிச்சு நசுக்கி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், சால்ட்டு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கடலப்பருப்பு, அளவு தேங்காய். பொடி மாசு செய்ய தேவையான பொருட்கள்: சோம்பு. பொடி மாசு செய்ய போகிறோம். அதுக்கு கடுகும் சோம்பும் தாளிச்சிருக்கோம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு அதெல்லாம் வதக்குறோம். எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். கடலப்பருப்பு வதங்கினோன்னா வதக்குறோம். வெங்காயம் வதங்கையிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மிளகு இதெல்லாம் போடுறோம். நம்ம வெங்காயம் எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம வாழைக்காய் வச்சு நசுக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வாழைக்காய், அதை போடுறோம். வாழைக்காய் வதங்கினோடனே நம்ம தேங்காவை போட்டு இறக்கிறோம். வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி. பொடி மாசு இதே போல் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். அப்புறம் முத்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா பொடி மாசு தான் செய்வீங்க.